சந்தியா ஜானகி சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரானரியான எபிசோட் வந்திருக்கு. ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு நான் எப்படின்னு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் மட்டும் பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு தாங்க. ரகுராம் வந்து பஞ்சாயத்தில் வந்து உட்காந்துருக்காங்க. அந்த பொண்ணு தரப்பில் இருக்கிற நியாயத்தை வந்து கேட்குறாங்க. ஒரு பக்கம் சிவராமன் உன்ட்ட எதுவும் ஆதாரம் எதுவும் இருக்கா? இல்லை அப்படின்னு சொல்லிடுறாங்க. சரி அப்போனா தீர்ப்பு கொடுக்க வேண்டிய நேரம் வந்துருச்சு. ரகுராம் நான் எப்போதும் போல் சொந்த பந்தம்லாம் பார்க்குறதெல்லாம் கிடையாது. இந்த சேரில் உட்காந்துட்டானா நிச்சயம் இதுக்கு உண்டான சத்தியத்தையும் தர்மத்தையும் இப்போ வரைக்கும் கடைப்பிடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இது எல்லாம் உங்களுக்கு தெரியும் இல்லை, எல்லாரும் தெரியுங்கய்யா அப்படின்னு சொல்லி முடிச்சிடுறாங்க. இந்த வாட்டி பஞ்சாயத்தில் இப்பயும் நான் நேர்மையோட தான் நடந்துக்கிறேன், அதனால தான் இந்த தீர்ப்பை வந்து சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சிவராம் தான் குற்றவாளின்னு எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு. இப்போ என்ன தீர்ப்புனா அப்படின்னு சொல்லும்போது கண்டிப்பாக என்னால் ஒத்துக்கவே முடியாது. கண்டவன்லாம் என் புருஷன் மேலே பழி போட்டுட்டு இருப்பா, இதை என்னால் ஏற்றுக்க முடியாது. மாமா உங்கள் மனசாட்சியை தொட்டு சொல்லுங்கள், சிவராமன் தப்பு பண்ணியிருப்பாங்களா இல்லையான்னு. தப்பு பண்ணுறதுக்கு குற்றம் செஞ்சிருந்தா மட்டும் போதாதுமா, அது தப்பு செய்யலைங்கிறதுக்கு ஆதாரம் வேணும். இல்லாட்டி எதுவுமே பண்ண முடியாது. இந்த சேருக்கு நான் உண்மையாகவும் நேர்மையாகவும் இருக்கேன், அதனால நம்ம குடும்பத்துக்கு என்ன பலன் கிடச்சிச்சு, இதனால நம்ம குடும்பத்துக்கு எவ்வளோ பெரிய மான மரியாதை எல்லாம் போச்சு தெரியுமா அப்படின்னு சொல்லும்போது இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கீங்களே, நீங்கள் யாரும் கேட்க மாட்டீங்களா அப்படின்னு சொல்லி பார்வதி வந்து ரொம்பவே வந்து ஆதங்கப்பட்டு கத்துறாங்க. சிவராமன் ஊர்க்காரங்க சேர்ந்து எல்லாரும் வந்து கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. ஐயா நம்ம ஊர் பற்றி உங்களுக்கே நல்லா தெரியும், சிவராமனை பற்றி எங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், அவர் தப்பு பண்ணுறவரே இல்லை. இந்த அம்மாவை வந்து விசாரிக்கிற இடத்துல விசாரிச்சா கண்டிப்பாக எல்லா உண்மையும் சொல்லிடுவாங்க, நாங்கள் போலீஸ்க்கு வந்து போக தான் போகிறோம் அப்படின்னு சொன்னோன்னே அந்த அம்மா வந்து பயப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த ஊர் கட்டுப்பாட்டு விதிகளுக்குள்ளே தான் இருக்குது, நான் சொல்கிறது மட்டும்தான் எல்லாரும் கேட்கணும் அப்படின்னு சொன்னோன்னே எல்லாரும் அமைதியாயிடுறாங்க. சிவராமன் நீ இந்த தீர்ப்பை ஏற்றுக்கிறியா? கண்டிப்பாக எங்கள் அண்ணன் என்ன சொன்னாலும் நான் ஏற்றுக்கிறேன்னு சொல்லி மொட்டை அடிக்கிற இடத்துல வந்து போக ஆரம்பிச்சிட்டாங்க. அப்பன்னு பார்த்து மாசா மாயாலேருந்து எல்லாரும் வந்துடுறாங்க. நிறுத்துங்க அப்படின்னு சொல்லி ஆதாரத்தை நான் வந்து கொடுக்குறேன், எங்கள் சித்தப்பா தப்பான நபரே கிடையாது அப்படின்னு சொல்லும்போது வந்து என்னம்மா நீயே ஒரு பொண்ணு தான், எனக்கு எவ்வளோ பெரிய அநீதி நடந்திருக்கு, நீயே எவ்வளோ பெரிய ஃப்ராடுன்னு எனக்கு தெரியும், நீயெல்லாம் என்கிட்ட வந்து பேசுறியா, உன்னை பற்றி இருக்கிற விஷயத்தை எல்லாத்தையும் நான் புட்டு புட்டு வைக்கிறேன். அவங்க ஹஸ்பண்ட் ஒன்றா காரில் தான் உட்காந்துட்டு இருக்காங்க, கார்லேருந்து இறங்கவே இல்லை. அந்த இடத்துல அந்த சும்மா ஃப்ராடுத்தனம் பண்ணிட்டு இருந்தாங்களே அவங்களோட ஹஸ்பண்ட் தான் வந்து குமார் இருக்காப்புல கார்லேயே உட்காந்துட்டு இருக்காங்க. இவர் எவ்வளோ பெரிய ஃப்ராடுன்னு நான் இப்போ உங்களை எல்லாருக்கும் நிரூபித்து காட்டுறேன். ஏமா நிரூபித்து காட்டணும்னா ஆதாரம் வேணும் அப்படின்னு சொல்லும்போது ஆதாரத்தை தானே வேணும், நீங்கள் இது நாங்கள் சொல்கிறது எதுவும் கேட்க மாட்டீங்க நல்லா தெரியும் தான். இங்கே ஒருத்தி நீலிக்கண்ணீர் விட்டுக்கிட்டு இருக்கால அவளோட கணவரை கூட்டிகிட்டு வந்திருக்கேன்னு சொல்லும்போது என்னது குமாரா அப்படியே வந்து மூஞ்சியெல்லாம் வந்து வேர்த்து கொட்டிருச்சு. பாரு இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்து உனக்கு என்ன கதி ஆளாகுதுன்னு, தப்பு பண்ணாத மனுஷனை வந்து தப்பு பண்ணதாக சொன்னல அவர் கையால் நான் தீர்ப்பு சொல்கிறேன், ஐம்பது சாட்டை அடி கண்டிப்பாக உனக்கு முதுகில் உரி உரின்னு உரிச்சு எடுத்தா கண்டிப்பாக இதுக்கு பின்னாடி யாரு காரணம் என்ன காரணம்னு உன்னால் சொல்லாமல் இங்கேருந்து போகவே முடியாது அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. ரகுராமுக்கு ஒன்றும் புரியலை. மாயா இது ஒன்றும் சின்ன விஷயம்லாம் கிடையாது, சொப்பு ஜாமா மாதிரி பேசுறதுக்கு ஆதாரம் வேணும், ஆதாரம் இல்லைன்னா உனக்கு என்ன ஆகும் தெரியுமா? என்ன ஆனாலும் பரவாயில்ல, என் குடும்பத்தை காப்பாற்ற நான் வந்திருக்கேன். உன்னை பார்வதி வந்து மாயாவுக்கு வந்து சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நீங்களும் ஆதாரம் இல்லைன்னு சொல்லி தீர்ப்பு வந்து தப்பாக கொடுக்குறீங்க, மாயா வந்து கஷ்டப்பட்டு அவ குடும்பத்தை காப்பாற்றணும்னு சொல்லி எங்களுக்காக பேசுகிறப்பையும் அதை கார்டு கொடுத்து வாங்கலைன்னா எப்படி? பார்வதி வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து மாயா பக்கத்தில் வந்து பேசுகிறாங்க. நீங்கள் அழுவாதீங்க, உங்கள் புருஷன் தப்பே பண்ணல, நான் நிரூபிக்க தான் வந்திருக்கேன் சித்தி, நீங்கள் எதுக்கு கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லும்போது ரொம்ப சந்தோஷப்படுறாங்க மாயாவை நினச்சி. மாயாவை பற்றி எத்தனை நாளும் வந்து திட்டியிருக்கோம், ஆனால் அவள் நமக்குன்னு உதவி செய்யறதுக்கு அவ தானே இருக்கா. சாருமதி அம்மா அப்பா கூட நம்மளை வந்து கழட்டி விட்டுட்டாங்க, ஆனால் மாயா ரொம்ப தங்கமான பொண்ணுன்னு அந்த இடத்துல வந்து பார்வதி வந்து பேசுகிறாங்க. நீங்கள் இதை கேட்டு தான் ஆகணும், தப்பான தீர்ப்பு கொடுத்துறாதீங்க அப்படின்னு சொல்லிடும்போது சரி சொல்லுமா அப்படிங்கிறாங்க. அவங்க ஹஸ்பண்ட் வந்து நடந்ததெல்லாம் சொல்கிறாங்க, இவன் மிகப்பெரிய ஃப்ராடுன்னு. அதான் ஆதாரம் கேட்டிங்களே, ஆதாரம் வந்தாச்சு. ஏங்க ரோட்டில் போகிறவன் எவனோ வந்து கூட்டிகிட்டு வந்துட்டு இவன் மிகப்பெரிய ஃப்ராடுன்னா போதுமா? நான் கூட தான் சாட்சி சொல்லுவேன் சிவராமன் வந்து தப்பு பண்ணலன்னு, அதெல்லாம் நீங்கள் ஏற்றுப்பீங்களா அப்படின்னு சொல்லி கூட்டத்தில் இருந்து ஒருத்தவங்க வந்து பேசுகிறாங்க. இதை கேட்டோன்னே ஓ உன்னை பற்றி சரியா தெரிலல்ல அப்படின்னு சொல்லும்போது வந்து உண்மையை நீயா சொல்றியா இல்லை நான் உன்னை சொல்ல வைக்கட்டுமான்னு சொல்லி அவங்க புருஷன் கன்னத்திலே வந்து பொழிச்சு பொழிச்சுன்னு அடிக்கிறாங்க. அவங்க நடுங்கி போயிட்டாங்க. ஐயோ போகிற போக்க பார்த்தா இந்த பொண்ணு எல்லா உண்மையும் சொல்லிடுவாப்புல இருக்கு, அவ புருஷனுக்கு தான் ரொம்ப வந்து பயப்படுறா. என்னடி சொல்ல போறியா இல்லையா, தப்பு பண்ணிட்டேன்யா அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. என்னது தப்பு பண்ணிட்டியா, என்ன தப்பு பண்ண, நான் முதல்லேருந்து சொல்லட்டா அப்படின்னு சொல்லி சிவராமன் மேலே பழி போட்டதுலேருந்து எல்லாத்தையும் சொல்லி முடிக்கிறாங்க. இதை நான் நேற்று நைட்டே வந்து விசாரித்தேன். அப்பன்னு பார்த்து இவளுக்கு பின்னாடி யாரோ ஒருத்தன் இருக்கான், அவன் யாருன்னு கண்டுபிடிக்க தான் நாங்கள் இங்கே வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லும்போது சந்தோஷப்படுறாங்க. நம்ம குடும்பத்தையே அசிங்கப்படுத்தணும்னு சொல்லிட்டு தான் சில பேர் வந்து திட்டம் போட்டுட்டு இருக்காங்க, அதை நான் கண்டுபிடிக்காம விட மாட்டேன் அப்படின்னு சொல்லும்போது மாயாவும் கண்ணத்தில் பொழிச்சு பொழிச்சுன்னு அடிக்கிறாங்க அந்த இடத்துல. அந்த பொண்ணை உன்னை பார்வதி வந்து இவளுக்கு என் புருஷன் கையால தான் சவுக்கடி வந்து கண்டிப்பாக வாங்கி தரணும், நல்லவன் மேலே பழி போட்டீங்களே, இதெல்லாம் நியாயமாக இருக்கா அவங்க ஊரில் இருக்கிற எல்லாருக்கும், என்னம்மா அந்த பொண்ணை எல்லாரையும் அடித்து மாற்றி சொல்ல பார்க்குறீங்களா அப்படின்னு சொல்லி மகாலிங்க ஏற்பாடு பண்ண நாலஞ்சு பேர் பேசுகிறாங்க. இதெல்லாம் கேட்க மாட்டீங்கன்னு தெரிஞ்சுதான் நாங்கள் கொஞ்சம் நேரம் வந்து ஆதாரத்தை திரட்டணும்னு சொல்லி அந்த வீட்டில் நடந்தது எல்லாம் நடந்தது, அப்புறம் வீடியோ ஆதாரம் எல்லாத்தையும் ரகுராம் முன்னாடி வந்து காட்டுறாங்க. கண்டிப்பாக இது திட்டமிடுதல்னு நல்லாவே தெரிஞ்சிச்சு. உண்மையிலேயே வந்து பாதிக்கப்பட்ட நம்ம சிவராமனை வந்து இந்த பஞ்சாயத்து வந்து இந்த பிரச்சனையிலேருந்து வெளியில் வந்து கொண்டு வருது. இந்த பிரச்சனைக்கு பின்னாடி யார் இருக்கா என்ன இருக்கான்னு தெரியணுங்கிற மாதிரி உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க. மரியாதையாக சொல்லிட்டா உனக்கு ஐம்பது சவுக்கடியிலேருந்து தப்பிச்சிருவ, இல்லாட்டின்னு வச்சுக்க என்னால் எதுவும் செய்ய முடியாதுன்னு ரகுராம் வந்து பேசுகிறாங்க. என்ன மாமா இவளுக்கெல்லாம் போய் கர்சனை வந்து பண்ணுறீங்க, இவளெல்லாம் சும்மாவே விடக்கூடாதுங்கிற மாதிரி சொல்கிறப்ப மகாலிங்கம் வந்து தலையை வந்து ஆட்டுறாங்க. நான் ஏதோ தெரியாமல் பண்ணிட்டேன், தெரியாமல் பண்ணுற மாதிரி இல்லையே, காரில் இருந்த நபர் யாருன்னு எங்களுக்கு தெரிஞ்சே ஆகணும்னு சொல்லி அங்கே இருக்கிறவங்களாம் ஆவேசமாக வந்து பேசுகிறாங்க. சரி இந்த விஷயத்தை வந்து அப்படியே விட்டுருங்க, இவ தப்பு பண்ணிட்டான்னு தெரிஞ்சிச்சு அப்படியே விட்டுருங்க, இன்னொரு வாட்டி இதெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி கூட்டத்தில் இருக்கவங்களே சொல்கிறாங்க. ஒன்றா வந்து ரகுராமுக்கு வந்து பாருங்க கோவம், நிறுத்துங்க, யாராவது ஏதாவது பழி போட்டால் உடனே நம்பக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. எனக்கு என் தம்பி வந்து தப்பு பண்ணியிருக்க மாட்டான் நல்லாவே தெரியும். இப்போ நான் தம்பியாக பேசுகிறேன், இப்போ நான் பஞ்சாயத்து தலைவராக பேசுகிறேன், இவங்களை யாரையும் சும்மா விடக்கூடாது, தப்பு பண்ணவனுக்கு தண்டனை கொடுக்காம இங்கேருந்து போகவே கூடாது அப்படின்னு சொன்னோன்னே சாருமதி மகாலிங்கம்லாம் பேரதிர்ச்சியாக வந்து நிற்கிறாங்க. கொஞ்ச நேரத்தில் அவன் மட்டும் வாயை திறந்தா அப்புறம் நம்ம கதி அதோ கதி ஆகிடும். இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் தடுமாற்றத்தில் இருக்காங்க. அந்த பொண்ணு வாயை திறந்துச்சுன்னா நிச்சயம் வந்து இந்த கல்யாணம் வந்து நடக்க வாய்ப்பே இல்லை. சதி செஞ்சது எல்லாம் வந்து தெரிஞ்சு பார்வதியே கல்யாணத்தை வந்து நிப்பாட்டிடுவாங்க. மாயாக்கு சீனு கூட கல்யாணம் நடக்க வாய்ப்பு இருக்குது. வெயிட் பண்ணி பார்ப்போம்.